நீங்கள் சம்டைம்ஸ் காலையில் அலாரம் இல்லாமல் கரெக்ட் டைமுக்கு எந்திரிப்பீங்க. அது எப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? ஏன்னா உங்கள் மூளை தான் இதுக்கு இதுக்கான காரணம். சரியான நேரத்தில் எழுப்புற ஒரு மெஜிஷியன். நம்ம மூளையோட சுப்ராச்சியாஸ்மேட்டிக் நியூக்ளியஸ், அதாவது எஸ்சிஎன் அப்படிங்கிற ஒரு இடத்துல தான் நம்மளோட பாடி கிளாக் வந்து செயல்படுது. இது உங்களோட தூக்கத்துக்கான நேரம், எந்திரிக்கிற நேரம் எல்லாத்தையுமே அதுதான் கண்காணிக்குது. காலையில் வர்ற வெளிச்சம் உங்களை கண்கள் மூலியமாக மூளைக்கு போகும். இது melatonin ஹார்மோன் அளவை குறைச்சி வேக்கப் மூடை சரி பண்ணும். கார்டிசோலுங்கிற ஹார்மோன் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திருக்கிற எச்சரிக்கை ஹார்மோன். அதே மெலாட்டோனின்ங்கிறது நைட்டு தூக்கத்துக்கான ஹார்மோன். இந்த ரெண்டு ஹார்மோன்கள் தான் உங்களோட உடலை நேரப்படி எழுப்புறதுக்கு உதவி பண்ணுது. நீங்கள் தினமும் ஒரே நேரத்தில் எழுந்திரிச்சா உங்களோட பாடி ஆட்டோமேட்டிக் வேக்கப் சிஸ்டம் போல் மாறிடும். ஒரு சில பேர் தானாகவே sunrise நேரத்தில் எந்திரிக்கிற ஒரு டேலண்ட் இருப்பாங்க. எப்படின்னா இதுதான் வந்து circadian rhythm அப்படிங்கிற ஹார்மோன் வந்து பர்ஃபெக்டாக இருக்கிறனால தான். அதாவது உங்கள் மூளை, வெளிச்சம், ஹார்மோன், பழக்க வழக்கம் எல்லாமே சேர்ந்து தான் உங்களை ஆட்டோமேட்டிக் வேக்கப் மிஷினாக மாற்றுது. அதனால தான் அலாரம் இல்லாமலே கூட சில நேரத்தில் நீங்கள் சரியான நேரத்தில் எந்திரிக்க முடியுது.